ජනාධිපති ධූරයට පත් වූාට පසුව ගෙවී ගිය අවුරුදු දෙකකට ආසන්න කාල සීමාව තුළ මගේ ප්‍රමුඛ උත්සාහය වූයේ ජාත්‍යන්තර සුහදතාව මිත්‍රශීලී භාවය තුළ අන්තර්ජාතික සහයෝගිතාවය ලබා ගැනීම.
எமது நாட்டின் தேசிய பாதுகாப்பு விடயங்களைப் போல் சர்வதேச ரீதியிலான பாதுகாப்பு தொடர்பிலான விடயங்களிலும் விரிவான அறிவு அவசியம். அது தொடர்பிலான அறிவினை பெற்றுக் கொடுத்தல், வழிகாட்டல்கள் தொடர்பிலான பாதுகாப்பு கல்லூரியின் சேவையை நான் வரவேற்கின்றேன்.
ඒට හේතු කරුණු ගණනාවක් තිබෙනවා ඔබ දන්නවා. එක් පැත්තකින් එක්සත් ජාතීන්ගේ මානව හිමිකම් සභාව හරහා අපිට මානව හිමිකම් කඩවීම පිළිබඳව එල්ල කරන ලද චෝදනා සහ යෝජනා සම්බන්ධයෙන් අපේ ආරක්ෂක හමුදාවල ගෞරවය සහ අපේ රජයේ ජනතාවගේ ගෞරවය ආරක්ෂා කරගෙන ඒවා හොඳින් ජයග්‍රහණය කරනවා.
இந்த உலகம் மிக வேகமாக மாறி வருகின்றது. பாதுகாப்பு விடயங்களில் மாத்திரமல்ல, வேறு விடயங்களிலும் அறிவு, தொழில்நுட்பம் உள்ளிட்ட விடயங்களிலும் நாம் போட்டி போட வேண்டிய சூழ்நிலையில் காணப்படுகின்றோம். நாம் நீண்ட காலமாக முகம் கொடுத்த மிகவும் கொடுமையான யுத்தத்தை வெற்றி கொண்ட ஒரு இராணுவம் எம்மிடம் காணப்படுகின்றது. இன்றைய காலகட்டத்தில் பொருளாதார ரீதியாக வளர்ச்சியடைந்த நாடுகளின் இராணுவம் கூட எமது இராணுவத்தை போன்று அனுபவமும் வளர்ச்சியும் அடைந்தவர்களாக இருப்பார்கள் என நான் கருதவில்லை.
අනෙක් කාරණය ප්‍රධාන වශයෙන්ම මා බලයට පත්වෙන අවස්ථාව වන විට ලෝකයේ ඇතැම් රටවල් අපේ ආරක්ෂක අංශවලට පුහුණු වීම් ලබා දීම, පර්යේෂණ සඳහා අවශ්‍ය මඟ පෙන්වීම් වලට සහාය ලබා ගැනීම, සම්පත් ලබා දීම ප්‍රතික්ෂේප කරලා තියෙනවා.
நான் பதவியேற்று இந்த இரண்டு வருடங்களில் சர்வதேச நாடுகளுடன் நட்புறவை மேம்படுத்துவதற்கே முன்னுரிமை அளித்தேன். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் ஸ்ரீலங்காவில் மனித உரிமைகள் மீறப்பட்டதாக கூறப்பட்டமைக்கு பதிலளிக்கவும் எமது இராணுவத்தினர் நட்பெயருக்கு ஏற்பட்டிருந்த களங்கத்தை துடைக்கவும் இயலுமாக இருந்தது.
අපෙන් වෙන් වෙලා තියෙනවා. ඒ තත්ත්වය නැවත නිවැරදි කරගෙන ලෝකයේ සියලු රටවල් වල අවශ්‍ය සහයෝගය ඒ සඳහා ලබා ගැනීම අවශ්‍ය.
சர்வதேச நாடுகளுடனான உறவை வளர்த்துக் கொள்ள நாம் மேற்கொண்ட முயற்சிகளை பிழையாக சித்தரித்தனர். எனினும் நாட்டின் ஜனாதிபதி மற்றும் பாதுகாப்பு அமைச்சர் என்ற வகையிலும் நாட்டின் பிரஜை என்ற வகையிலும் நாட்டின் பாதுகாப்புத் துறையை பலப்படுத்த வேண்டிய தேவை எனக்கு இருக்கின்றது.
ඒ පිළිබඳව මා කටයුතු ඒ වගේම ඔබ දන්නවා අන්තර්ජාතික වශයෙන් අවශ්‍ය සහයෝගිතාවය තුළ ප්‍රධාන වශයෙන්ම අපි සතු.
எமது வெளிவிவகார கொள்கைக்கு அமைய சர்வதேச உறவினை நாம் கட்டியெழுப்புவது அவசியம்.